கடகராசி என்பவர்களே, கடகராசி அப்படிங்கிறது ஒரு சாப விமோச்சனம் பெற்ற ராசி அப்படின்னு சொல்லலாம். பல கஷ்டங்கள், அப்படியே சொல்ல முடியாத கஷ்டங்கள், இடமாற்றம், தொழில் மாற்றம், பணத்தை கொடுத்து இழந்தது, பணத்தினால கஷ்டப்பட்டது, நகையை விற்கிறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். தொழில் ரீதியான விஷயங்கள்லாம் நிறைய லாக் ஆகிருப்பீங்க, சில கஷ்டங்கள் அனுபவிச்சிருப்பீங்க, அதிகமாக இடமாற்றத்தை சந்திச்சிருப்பீங்க. சென்ற வருடங்கள்லாம் நிறைய இடத்துல மருத்துவ ரீதியான விஷயங்களை ரொம்பவே பாதிக்கப்பட்டிருப்பீங்க. மன ரீதியான விஷயங்களை தூக்கமின்மையினால் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. நிறைய அமௌண்ட்டை வந்து கொண்டு போய் லாக் பண்ணி அதை எப்படா சரி பண்ணுறதுன்னு தெரியாமல் வேறு ஒரு கடனை வாங்கி அந்த கடனை எப்படா அடைக்க முடியுதுன்னு தெரியாமல் வேறு ஏதோ தொழிலெலாம் போயிருப்பீங்க. அதே மாதிரி நீங்கள் பண்ண ஒரு மிகப்பெரிய விஷயம், ஹாஸ்பிட்டலில் போய் ஒரு நாலஞ்சு நாள் இருந்திருப்பீங்க. அதனால் ஒரு மிகப்பெரிய மன உளைச்சல்லாம் ஆளாகி மறுபடியும் அதிலிருந்து மீண்டு இப்போ தான் கொஞ்சம் மனுஷனாக வெளியே வந்திருப்பீங்க. இந்த வருஷம், அதாவது இந்த கஷ்டங்கள் எல்லாம் தாண்டி இந்த வருஷம் நீங்கள் கால வைக்கக்கூடிய இடம் மிக ஒரு நன்மையான ஒரு இடம் அப்படின்னே சொல்லலாம். பழசை கம்பேர் பண்ணும்போது பெருமூச்சு விட்டு கொஞ்சம் வெளியே வந்த ஒரு தருணம் உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இனி வரக்கூடிய காலங்களில் இந்த இரண்டு வார காலங்கள் உங்களுக்கு எப்படி அமைய போகுது, எதை நம்பி நீங்கள் கைவிட்ட சில விஷயங்கள் இனி நீங்கள் அதை எப்படி கையாள வேணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நிறைய பேருக்கு நிறைய கேள்விகள் இருக்கும். ஒவ்வொரு கேள்விகளாக நான் வந்து இந்த வீடியோவில் சொல்லிகிட்டே வர போகிறேன். அதற்கான பதில்களும் சொல்லிகிட்டே வர போகிறேன். அதையெல்லாம் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு உதவும். சில பரிகாரங்களும் நான் சொல்கிறேன், அதை கண்டிப்பாக பண்ணுங்கள். அது மிகப்பெரிய நன்மையை தரும். அதே மாதிரி நிறையா பேர் வந்து தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க. கீழே கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன், ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் கேட்குற ஒரு விஷயம் என்னென்னா, சார் இப்போ ஜோதிடத்தெல்லாம் ஃபோன் பண்ணுறோம், இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறோம், எப்படி தெளிவாக சொல்லுவாங்க அப்படிங்கிறது தான். சார் உங்களுடைய ஜோதிடத்துக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபோன் நம்பரு, உங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் நீங்கள் ஃபோன் பண்ணீங்க பார்த்தீங்களா, ஃபோன் நம்பர்லேருந்து ஜஸ்ட்டு ஃபோன் பண்ணிட்டு உங்கள் நீங்கள் பிறந்த தேதி, உங்களோட லொக்கேஷனு, உங்களுடைய பிறந்த நேரம், இதை மூணு சொன்னீங்கன்னா போதும். ஃபுல் ஏ டு Z எல்லாமே கம்ப்ளீட்டாக சொல்லிடுவாங்க. இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜுங்க, அவ்வளோ தெளிவாக சொல்கிறாங்க. அது கீழே கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன், ஜஸ்ட் கால் பண்ணி. பிரபல ஜோதிட நம்பர், நிறைய ஆக்டர் ஆக்ட்ரஸ்க்கே அவங்க தான் வந்து ஜோதிடம் பார்த்துட்ருக்காங்க. ஜஸ்ட் நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களோட இன்ஃபர்மேஷன் சொன்னால் போதும், full details A to Z நீங்கள் ஃபோன் மூலமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சரிங்க, இது எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நிறையா பேருக்கு இந்த கடகராசி கஷ்டங்களை மட்டுமே அனுபவிச்சுட்டு இருக்கிறதுனால எந்த வீடியோவில் எது போட்டாலும் சார் இப்படி தான் சொல்லிட்டு இருக்கிறீங்க, ஒன்றும் நடந்த மாதிரி தெரியல, இப்படி தான் பேசிட்டே இருக்கிறீங்க அப்படிம்பீங்க. காலங்கள் ஒன்றும் அதிகமாகலாம் உங்களுக்கு ஒன்றும் கிடக்கல சார். குறிப்பிட்ட காலம் மட்டும் தான் நீங்கள் கஷ்டப்பட்டுருக்கீங்க. க இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட வருடங்களுக்கு முன்னாடிலாம் ஓரளவுக்கு பரவாயில்லையா இருக்கும். சார் எங்கே சார் இப்படி சொல்லுங்க, பழசுலேருந்தே கஷ்டம் தான் சார் பட்டுட்டு இருக்கிறோம், நீங்கள் என்னமோ குறிப்பிட்ட காலங்களுக்கு முன்னாடியிலேருந்து தான் அப்படிங்கிறீங்க. கிடையவே கிடையாது சார். குறிப்பிட்ட காலங்களுக்கு முன்னாடியிலேருந்து தான் இந்த கடகராசிக்கு கொஞ்சம் கஷ்டங்கள் அதிகம். காரணம் என்ன அப்படின்னா, சிலருக்கு வந்து முன்னாடி இருந்திருக்கலாம், அதுக்கு காரணம் வந்து கூட இருக்கக்கூடிய மற்ற ராசிகளுடைய தாக்கம் உங்களுக்கு இருந்திருக்கலாம். ஆனால் ஜாதகத்தின்பால் கிரக மாற்றம் ஏற்பட்டு உங்களுக்கு கஷ்டங்கள் அதிகமாக வந்தக்கூடிய காலகட்டம் இந்த மூன்று வருட காலகட்டம் தான். இந்த மூன்று வருட காலகட்டத்திலையுமே உங்களுக்கு சில நன்மையும் நடந்ததுங்க. அந்த நன்மை நடந்திருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த நன்மை எதனால் நடந்தது, எப்படி நடந்தது அப்படிங்கிறது ஒரு விஷயமும் இருக்குதுங்க. அந்த விஷயம் வந்து உங்களுக்கு உங்களுடைய வீட்டில் வந்து புதுசாக ஒரு உயிருக்கு வந்து பிறந்திருக்கும். அதன் மூலமாக ஒரு இணைப்பு, ஒரு ஆள் வந்து ஆட் ஆகிருப்பாங்க. அது மட்டும் உங்களுக்கு காப்பாற்றி கொடுக்குற ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். அதனால் நீங்கள் வந்து உயிர் தப்பிச்சிங்க அப்படின்னு சொல்லலாம். சில தடைகளையும் நீங்கள் வந்து கடந்திருப்பீங்க. அதே மாதிரி சில இழப்புகளையும் நீங்கள் வந்து சந்திச்சிருப்பீங்க. பண இழப்புகள் மட்டும் இல்லை, சில உயிரிழப்புமே நீங்கள் வந்து சந்திச்சிருப்பீங்க. அப்படி இல்லை சார், நம்ம அப்படிலாம் ஒன்றும் நடக்கலை சார் அப்படின்னா கடவுள் புண்ணியத்தில் தப்பிச்சுக்கிட்டீங்கன்னு அர்த்தம். கடவுள் புண்ணியத்தில் தப்பிச்சுக்கிட்டீங்க, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களும் தப்பிச்சுக்கிட்டாங்க அப்படி தான் அர்த்தம். ஏன்னா பல கஷ்டங்களை பல கடகராசிகள் ரொம்ப இன்னலான ஒரு விஷயத்தெல்லாம் சந்திச்சு தான் வந்தாங்கங்க. நீங்கள் அப்படி சந்திக்கலை, நிறைய துன்பங்களை மட்டும் தான் சந்திச்சோம், கஷ்டங்களை சந்திச்சோம் அப்படின்னா இதுக்கு மேலே நன்மைகள் மட்டுமே, மகிழ்ச்சி மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இனி வரக்கூடிய காலகட்டங்கள் கண்டிப்பாக இருக்கும். அதுதான் தெளிவாக சொல்கிறோம் சார். அதே மாதிரி எடுத்த உடனே அப்படியே உங்களை வந்து சரி பண்ணி விடாதுங்க. எல்லாரும் கேட்குறது அதே தான். ஜோதிடம் பார்த்தாச்சு, பார்த்த உடனே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சரியாயிரும். இது ஒன்று டாக்டர்கிட்ட போய் ஊசி போட்டு சரியாக ஒரு மேட்டர் இல்லைங்க. ஒரு மாத்திரை போட்டோடனே சரியாக ஒரு மேட்டர் இல்லைங்க. இப்போ ஒரு படத்தில் கூட சொல்லுவாங்களே, செவ்வாய் தோஷம் அப்படின்னா இந்த மாத்திரை போடு அந்த மாத்திரை போட்டு சரியாக போயிருந்தேன் அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. பரிகாரம் பண்ணால் சரியாகுது அப்படின்னா எவ்வளோ விஷயங்கள் இருக்குங்க அப்படிலாம் சரியாகிறதுக்கு. அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. ஆனால் தெளிவாக ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கணும், கடவுளிடம் வணங்கினால் அந்த விஷயத்தை வேறு மாதிரி சரி பண்ணலாம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு பண விரயம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதை சுப பண விரயமாக பண்ணணும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு வேறு விஷயத்தில் உங்களுக்கு ஒரு பணம் வந்து செலவாகுது அப்படின்னா அப்படி அந்த கெட்ட விஷயத்தில் எனக்கு செலவாக வேண்டாம். நன்மையாக ஒரு இப்போ மூணு லட்ச ரூபா செலவாகுது, அதை நான் கார் வாங்குறேன், லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன், வீடு கட்டுறேன், அந்த மாதிரி சுப சுப விஷயங்களை சரி பண்ணு. கல்யாணம் ஆகுது, கல்யாணத்துக்கு செலவு பண்ணி குழந்தைங்களுக்கு காது குத்துறாங்க, அந்த மாதிரி செலவு பண்ணுறேன். இந்த மாதிரி சுப விஷயங்களாக பண்ணால் அந்த செலவு பண்ண அமௌண்ட் வந்து மன திருப்தி கொடுக்குதுல, அந்த மாதிரி பண்ணும் அப்படிங்கிறதுக்காக தான் கடவுளை வணங்குறது. அதாவது உங்களுக்கு நடக்கக்கூடிய விதியின்பால் அது நடந்துட்டு தான் இருக்கும். அதை வந்து பாசிட்டிவாக மாற்றுறது கடவுள் கையில் இருக்குது. இதுதான் வந்து நீங்கள் கடவுளை கும்பிட்றதுக்கும் ஜோதிடத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கும் முக்கியமான ஒரு விஷயம். இப்போ இந்த கடகராசி என்ன பண்ணும்? கடகராசி சில ஆண்டுகளாக கஷ்டங்கள் அனுபவிக்கிறீங்க சரி, பண விரயம் ஏற்பட்டது சரி, தொழில் விஷயங்கள்னால நீங்கள் வந்து இடமாற்றம் நடந்தது சரி, நிறைய பேருனால ரொம்ப மருத்துவ ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பாதிக்கப்பட்டதும் சரி, இது எல்லாமே இதுக்கு மேலே சரியாகணும் அப்படிங்கிறதான ஒரு முக்கியமான தருணம். இப்போ நீங்கள் கடவுள் வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும், தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். குலதெய்வத்தை போய் வணங்குறீங்க, குலதெய்வத்தை வணங்கிட்டு அடுத்து நீங்கள் பண்ணக்கூடிய ஒரே ஸ்டெப் என்ன அப்படின்னா ரெண்டே மேட்ரு. ஒன்று நீங்கள் செய்யணும், இன்னொன்று செய்யக்கூடாது அப்படிங்கிறது. ஒன்று கடவுளை வணங்குவது, இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா மற்றவர்களை நம்பி பணம் போடுவது. இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் பில்டப்பாக வாழணும், மற்றவங்க முன்னாடி கெத்தாக காட்டணும், மற்றவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலேயே நிறைய செலவு பண்ணி மாட்டியிருப்பாங்க. நீங்கள் உண்மை அப்படின்னா உண்மைன்னு சொல்லுங்கள். உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் முன்னேறணும் அப்படின்னு ஆசைப்பட்டது அதிகபட்சம் உங்களை விட நீங்கள் வேறவங்க பண்ணாங்க அப்படின்னு உங்கள் மைண்டில் ஓடினதுனாலே தான். சார் அவங்களாம் வந்து வீடு வாங்கியிருக்காங்க சார், நான் என்ன வீடு வாங்கலாம்னு ஆசைப்பட்டேன், ஆனால் இது பொறாமலாம் இல்லை சார், ஆனால் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன். எல்லாத்துக்குமே இது இருக்கிறதானே சார், ஒரு வீடு கட்டணும்னு ஆசைப்படுறது இருக்கிறதானே சார், அப்படி தான் சார் நானும் ஆசைப்பட்டேன். ஆனால் லோன் அதிகமாக போய் சார், லோனை கட்ட முடியல சார். இப்படி மற்றவங்களால் பண்ணாங்க சார். அவன் கார் வாங்கியிருக்கான் சார், நான் கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன் சார், ஆனால் என்ன சார் அமௌண்ட் கம்மியாக இருந்தாலும் லோன் போட்டேன் சார், இப்போ கொஞ்சம் லோன் அடைக்கிறது கொஞ்சம் இதாக இருக்குது சார். இந்த மாதிரி விஷயங்கள்னால தான் நீங்கள் வந்து நிறைய கவர் ஆகியிருப்பீங்க. இது மாதிரியே நிறைய ஆடம்பர பொருட்களும் ஆடம்பர தேவைகளும் கொஞ்சம் அதிகமாக ஆட்கொண்டதுனால தான் நீங்கள் வந்து லாக்காகி உட்கார்ற நிலைமைக்கு வந்ததுங்க சார். இதுவுமே வந்து உங்களுக்கு வந்து கொஞ்ச நாள் தான் அந்த லாக்கெல்லாம், அதெல்லாம் சரியாயிடுங்க. நீங்கள் ஒன்றும் கவலையே பட தேவையில்லை.
வாழ்நாளில் அதிக கஷ்டங்களை சந்தித்தவர் கடகராசிக்காரர்கள். வாழ்நாளில் அதிக மகிழ்ச்சியையும் சந்திப்பவர் கடகராசிக்காரர்கள். காரணம் என்ன? இதற்கு முன்னாடி நீங்கள் கேட்ட எல்லா விஷயங்களும் கிடைச்சது, இப்போவும் உங்களுக்கு கிடைக்கிது. ஆனால் என்ன, பயம் உங்களை ஆட்கொண்டது, மரண பீதி உங்களை ஆட்கொண்டது. அந்த விஷயங்கள் எல்லாமே சரியாகும். இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே பளிச்சுன்னு சரியாகும். அதே மாதிரி பழைய அளவுக்கு வருமானமும் உங்களுக்கு வந்துகிட்டு இருக்கும். இப்போவுமே உங்களுக்கு ஒன்றும் வருமானத்துக்கெல்லாம் தடை இல்லை சார். உங்களால் சேவ் பண்ண முடியல, வர வருமானம் அப்படியே செலவாகுது, சேவிங்ஸ்னு எடுத்து வைக்க முடியல. இஎம்ஐ கட்டுறோம், லோன் கட்டுறோம், சம்பளம் வருது, ரிப்பீட்டு. இஎம்ஐ கட்டுறோம், லோன் கட்டுறோம், சம்பளம் வருது, ரிப்பீட்டு, அப்படி தான் சார் இருக்குது. சேவிங்ஸ்னு எதுவுமே என்ன எடுத்து வைக்க முடியல சார். இனிமேல் வந்து இஎம்ஐ கட்டுறோம், பணம் வருது, அதே மாதிரி அதை சேவிங்ஸ்லேயும் போடுறோம், கை காசும் எடுத்து செலவுக்கு வச்சுக்கிறோம். இதுக்கு மேலே அப்படியே மகிழ்ச்சி அப்படியே சுற்றிட்டே இருப்போம், அப்படியே மகிழ்ச்சியாகவே வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து கவலையே பட வேண்டாம். அதுவும் உடனே மாறாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாறிட்டு வரும். இப்போ தானே உங்களை வந்து அந்த ரொம்ப கஷ்டத்துலேருந்து கொஞ்சம் மீட்டு கொண்டு வந்திருக்கு. இப்போ மீட்டு கொண்டு வந்து நீங்கள் என்ன பண்ணணும், கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகணும். ரிலாக்ஸ் ஆகிட்டு தான் நீங்கள் வந்து நடக்க ஆரம்பிக்கணும். நடக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து ஓடி ஓடி வேலை பார்க்க ஆரம்பிக்கணும். ஓடி ஓடி வேலை பார்க்க பார்க்க தான் உங்களுக்கு வந்து அதுக்கான இன்சென்டிவை கடவுள் கொடுக்கும். நீங்கள் பண்ணதுக்கான ஊதியத்தை கடவுள் கொடுக்கும். அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணிக்கிறப்பா, இந்த ஓவர் டைம் பார்த்து நல்லா ஒர்க் பண்ணுற அப்படின்னு உங்களுக்கு இன்னும் நிறைய வருமானத்தை நமக்கு கடவுள் கொடுக்கும். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம பண்ணோம் அப்படின்னா கடவுள் மீது மரியாதையை வைக்கணும். நீங்கள் சில விஷயத்தினால கடவுளையே வெறுத்திருப்பீங்க. இந்த உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பற்றி விடுங்க. எந்த கடவுளை சார் நம்புறது அப்படிங்கிற மாதிரிலாம் இருப்பீங்க. இப்போவும் சொல்கிறேன், இந்த கடகராசிக்காரர்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். அதே மாதிரி காளி வழிபாடு, அதே மாதிரி துர்க்கை வழிபாடு, பத்ரகாளி அம்மன் வழிபாடு, துர்க்கை அம்மன் வழிபாடு, இதெல்லாம் பண்ணிங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மை கிடைக்கும். முக்கியமாக ஒரு நாலு பேர்த்துக்கு சோறு போடுங்க சார். வயசானவங்களுக்கு உங்கள் கையால் சோறு போடுங்க. மிகப்பெரிய பாவங்கள் நீங்கக்கூடிய ஒரு நேரம். இந்த இரண்டு வார காலத்தில் நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ மற்றவங்களுக்கு நன்மை செய்கிறீங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ மற்றவங்களுக்கு சாப்பாடு போடுறீங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ மற்றவங்க நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்களோ, அவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து வளர்ச்சி அடைவீங்க. இதுதான் உண்மை, இதுதான் பிரபஞ்சத்தின் உண்மை, இதுதான் பிரபஞ்ச சக்தி சொல்லுவது உங்களுக்கு. சரி, இன்னொரு ஒரு முக்கியம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே வந்து கடவுள் கைவிடவே விடாது. இப்போ உங்களை வந்து கற்றுக் கொடுத்துருக்கு. டேய் இத்தாண்டா உலகம், உன்னை இத்தனை பேர் வந்து இப்படிலாம் நினைக்கிறான். இப்போ கண்டிப்பாக இந்த மூணு வருட காலத்தில் நீங்கள் நிறைய பேர் போய் தெரிஞ்சிருப்பீங்க. யார் யார் உங்களுக்கு உதவுனாங்க, யார் யார் உங்களுக்கு உதவலை, உங்களை பற்றி நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் பண்ண பில்டப்லாம் உங்களை வந்து அப்படியே ஆட்டி அசைச்சு மற்ற முன்னாடி உங்களை வந்து ஒரு பைத்தியக்கார வேஷம் போட வச்சுருக்கோம். அந்த அளவுக்கு வந்து கடவுள் வந்து உங்களை பாடம் கற்பிச்சுட்டான். இந்த நிலைமையில கூட உன்னால் வாழ முடியும் அப்படிங்கிறத பாடம் கற்றுக் கொடுத்துருச்சு கடவுள். அதற்கு மேலே இதுக்கு மேலே ஆடம்பரமோ இல்லை இந்த மாதிரி பில்டப்போ அதிகமாக பண்ணக்கூடாது அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து கடவுள் கற்றுக் கொடுத்துருக்கும். ஸோ இனி வரக்கூடிய காலகட்டங்களில் மகிழ்ச்சியை மட்டுமே உண்டாகுவதற்கு ஒரு அத்தியாவசிய தேவைகள் மட்டும்தான் இருந்தாவே நம்மளால் உயிர் வாழ முடியும் அப்படிங்கிற அளவுக்கு கடவுள் வந்து கற்றுக் கொடுத்துருச்சு. இதுக்கு மேலே நீங்கள் எப்படி வாழ்கிறீங்க அப்படிங்கிறது உங்களுடைய நடத்தையை பொறுத்து கடவுள் வந்து வருமானத்தை கொடுக்கும். இவ்வளோதான்.
இப்போது வருமானம் ஒன்றும் உங்களுக்கு லோவாக கிடையாது. தொழில் ரீதியாக பார்த்தாலும் உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல தான். இடமாற்றம் இருக்கும், அதனால் மன பிரச்சனைகள் கொஞ்சம் இருக்குது, அவ்வளோதான். உடல் ரீதியான விஷயத்தை பழசெல்லாம் கம்பேர் பண்ணும்போது ஓரளவுக்கு ஓகே தான். தூக்கமின்மை இல்லாமல் இருந்து பழசை கம்பேர் பண்ணும்போது ஓரளவுக்கு ஓகே தான். உங்களுக்கு பேக்கப் இல்லை அப்படின்னு நினச்சிருக்கீங்க, ஆனால் ஓரளவுக்கு பேக்கப் இருக்குது, அதுவுமே உங்களுக்கு மனதார தெரியும், இருந்தாலும் மனசு ஏற்றுக்க முடியல, ஓகே தான். உங்களால் லோன் இருக்குது, லோன் கட்ட முடியுது, ரொம்ப இறுக்கி தான் கட்டுறீங்க, ஓகே தான், ஆனால் கட்ட முடியுது, ஏதோ ஒன்று பண்ணி போகிறோம் சார், கடனை கடனை வாங்கி கட்டி போடுறோம், அது கொஞ்சம் கடன் அதிகமாக இருக்குதே தவிர ஆனால் கட்டிடுறீங்க, ஓகே தான். இந்த எல்லா விஷயங்களுமே கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிட்டே தாங்க வருது. குறிப்பிட்ட காலகட்டங்களில் உங்களுக்கு அதிகமாக ஒரு நன்மை கிடைக்கும். அப்போ இருக்கிற சின்ன சின்ன ப்ராப்ளமும் சரியாயிடும், அவ்வளோதான். மற்றபடி எந்த ஒரு ப்ராப்ளமும் இனி கடகராசிக்கு கிடையாது. இந்த இரண்டு வார காலங்களில் அதிகமாக குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள், துர்க்கையம்மன் வழிபாடு பண்ணுங்கள், இல்லை பத்ராளியம்மன் வழிபாடு பண்ணுங்கள். அதே மாதிரி சில பொருட்களோ உணவுப் பொருட்களோ வாங்கி பெரியவங்களுக்கு தானம் பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு நல்லா தெரியும். நீங்கள் வந்து காளியம்மன் வழிபாடு பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ நல்லது நடக்குன்னு உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி ஓம் துர்க்கை அம்மனே போற்றி, ஓம் துர்க்கை அம்மனே போற்றி, ஓம் துர்க்கை அம்மனே போற்றி அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டு ஃப்ரீ டைமில் வீட்டில் கண்டிப்பாக சொல்லி பாருங்க. இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருக்குது அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எஃபியில் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.